நம்ம மாறன் வீரா சீரியலில் நடந்த ஒரு அதிரடியான ப்ரோமோ பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீரா வந்துட்டு மாறனோட அம்மா சமாதியில் உட்காந்துட்டு ஒரு வாக்கு கொடுக்குறாங்கன்னு கூட சொல்லலாம். ப்ரோமோ வந்துட்டு வேறு லெவலாக இருந்துச்சு. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சீனில் வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம கார்த்தியை தான் காமிச்சிட்ருக்காங்க. கார்த்தி வீட்டுக்கு வந்து ஒரு லெட்டர் வருது. அதை போய் போய் ஃபஸ்ட்டு வந்துட்டு கார்த்தி தான் வாங்குற மாதிரி இருக்குது. அதை வாங்கி படித்ததும் அவர் வந்து ரொம்ப வந்து அதிர்ச்சி அடைஞ்சிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வீட்டில் உட்காந்து டைனிங் டேபிளில் வந்து சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதை பற்றி யோசிச்சுட்ருக்காங்க. அந்த லெட்டரில் வந்துட்டு மாறனை வந்து மறுபடியும் வந்துட்டு விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்துட்டு அந்த லெட்டரில் வந்து வந்திருந்திருக்கு. இதை கேட்டதும் பார்த்ததும் வந்துட்டு நம்ம கார்த்தி வந்து ரொம்ப மைண்ட் அப்செட் ஆகுறாரு. எத்தனை தடவை தான் இதே பிரச்சனை வந்துட்டு இருக்கும், பாவம் மாறன் எவ்வளோ கஷ்டத்தை தான் அனுபவிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு தேவை தெரியாமல் ஒரு ஆக்சிடெண்ட்டை பண்ணிவிட்டு இவ்வளோ கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வள்ளி வந்துட்டு கார்த்திக்கு வந்து சாப்பாடு கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. அதை அவர் சரியாக சாப்பிடாம ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அந்த திங்கிங்லேயே வந்து இருந்துகிட்ருக்காரு. மாறனை பற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. நம்ம வள்ளி வந்துட்டு என்ன நினைக்கிறாங்க, என்ன இவன் எதையோ வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரியே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து கேட்குறாங்க. என்ன கார்த்தி என்ன ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லத்த அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டு மறைக்கிற மாதிரி இருக்குது. மறுபடியும் சொல்லு கார்த்தி, உன் நீ வந்து எப்படி இருப்ப அப்படின்னு எனக்கு நல்லா தெரியும். நீ வந்து சந்தோஷமாக இருந்தால் எப்படி இருப்ப, கஷ்டப்பட்டா எப்படி இருப்ப அப்படின்றது வந்து உன் முகத்திலே வந்து காட்டி கொடுத்துரும், நல்லாவே தெரியுது. உண்மையை சொல்லு, எதுக்காக நீ வந்துட்டு சோகமாக இருக்க, எதை பற்றி வந்து யோசிக்கிற அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்து கேட்குறாங்க. இதுக்கு கார்த்தி சொல்கிறாரு, இல்லத்தை மறுபடியும் வந்துட்டு நம்ம மாறனை வந்து விசாரிக்கிறதுக்கு வந்து கோர்ட்லேருந்து வந்துட்டு லெட்டர் வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியை வந்துட்டு சொல்லிடுறாரு. இதை கேட்டதும் வள்ளி ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. அவங்களுமே பார்த்திங்கன்னா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன எப்போ பார்த்தாலும் வந்துட்டு இந்த பிரச்சனையை விட விட மாட்டாங்க போலயே, இது எப்போ முடிய போகுதுன்னு தெரிலையே, தேவையில்லாமல் மாறனை வந்து சும்மா சும்மா வந்து இழுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தான் இருக்குது. இந்த நியூஸ் வந்து வீராவுக்கு வந்து போயிடுது. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம மாறனை வந்துட்டு அவருக்கும் வந்து தெரிஞ்சிருது. அதனால் சரி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்துட்டு கோர்ட்டில் கோர்ட்டு சீன் தான் காமிச்சிட்ருக்காங்க. அப்போ வந்துட்டு நம்ம மாறன் வந்து சொல்லிகிட்ருக்காங்க, இது மாதிரி வந்துட்டு நீ எப்படி ஆக்சிடென்ட் பண்ண அப்படின்னு மறுபடியும் கேட்குறப்ப நான் வந்து யதார்த்தமாக தான் ஆக்சிடென்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அதை வந்து யதார்த்தமாக தான் நடந்துச்சு அப்படின்ட்டு வந்து மாறன் வந்து சொல்லிடுற மாதிரி தான் இருக்குது. வீராவும் பக்கத்தில் நிற்கிற மாதிரி தான் இருக்குது. எல்லாருமே நிற்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி சரி புதுசாக வந்திருக்க இன்ஸ்பெக்டர் வந்து உங்களை வந்துட்டு ஒரு நாள் வந்துட்டு அவங்களோட கஸ்டடியில் வச்சு உங்களை வந்து விசாரிக்கணுமா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒத்துழைப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்துட்டு சொல்லிடுறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம மாறன் வந்துட்டு ஜாலியாக ட்ரெஸ் எல்லாம் எடுத்து மடித்து வச்சு பேக் பண்ணுற மாதிரி இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது. இதை பார்த்ததும் வீரா டென்ஷன் ஆயிடுறாங்க. டேய் என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், ஒரு வாரம் ஒரு நாள் வச்சு விசாரிக்க போகிறாங்க, அதுக்கு வந்துட்டு நம்ம வந்து நான் வந்து ரெடியாக வேணாமா, அதனால தான் வந்துட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு இருக்கேன். ஒரே ட்ரெஸ்ஸில் இருந்தால் அப்புறம் என் ட்ரெஸ்லாம் அழுக்காயிடும், எனக்கு ஒரு மாதிரி இருக்கும், அதனால தான் நான் வந்து எல்லா ட்ரெஸ்ஸையும் எடுத்து மடித்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து கூலாக பதில் சொல்லிட்டு இருக்காரு. இதை கேட்டதும் வீரா வந்துட்டு டென்ஷன் ஆயிடுறாங்க. என்ன இவன் செய்யாத தப்புக்கு வந்துட்டு எப்படி இவ்வளோ இதாக கிளம்பிட்டு இருக்கான் அப்படின்னு, இங்கே இங்கே பாரு மாறா, ரொம்ப ஓவராக பண்ணிகிட்டு இருக்காத, இது உனக்கே கொஞ்சம் ஓவராக தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்ன உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்துட்டு திட்டுற மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அதுக்கு நம்ம வீரா சொல்கிறாங்க, இங்கே பாரு, அவங்க கேட்டாங்கன்னா ஆக்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்னு மட்டும் சொல்லு, தயவு செஞ்சு வேறு எதுவும் சொல்லாத, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஏய் லூசாடி நீ திரும்ப திரும்ப அதே பற்றி பேசிகிட்டு இருக்க, நான் தானே கொன்னேன்னு சொல்லிகிட்டு இருக்கேன், அப்புறம் என்ன, நான் வந்து நடந்த உண்மையை தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும் பொழுது உடனே வீரா சொல்கிறாங்க, டே டேய் நீ வந்து யாரை வேணாலும் ஏமாற்றலாம், ஆனால் வந்து என்ன ஒரு காலமும் வந்துட்டு நீ வந்து ஏமாற்ற முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. என்ன இவ அப்படின்னு சொல்லிட்டு திரு திருன்னு முழிக்கிற மாதிரி இருக்குது. இங்கே பாரு, அவங்க என்ன கேட்டாலும் ஆக்சிடென்ட் நடந்துச்சு எதர்ச்சியாக பண்ண அப்படின்னு மட்டும் தான் நீ சொல்லணும், வேறு எதுவும் நீ வாயை திறந்து பொய்யெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்க, நீ எப்படியும் ஒரு நாள் நீ போ, அதுக்கப்புறம் உன்னை நான் எப்படியும் இந்த வெளில கொண்டு வெளியில் வந்து கொண்டு வந்துடுவேன், எந்த பிரச்சனையும் இருக்காது, சரியா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, ஏய் என்ன சும்மா சும்மா அதே சொல்லிகிட்டு இருக்க, நான் தான் தப்பு பண்ணேன், கொலை கொலை பண்ணது நான் தான், அப்போ நான் தான் தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம த சாமர்த்தியமாக வந்துட்டு மாறன் வந்து பேசுகிற மாதிரி தான் இருக்குது. இதை கேட்டதும் வீரா வந்து கடுப்பாயிடுறாங்க. கடுப்பாகி சொல்கிறாங்க, இதோ பாரு, நீ வந்து திரும்ப திரும்ப சொல்கிறதுனால வந்து பொய் உண்மையாகிடாது, கண்டிப்பாக இதை நீ பண்ணலை, குடும்பத்துக்காக நீ இப்போ இதெல்லாம் யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ வந்து என்னை ஒரு காலமும் ஏமாற்ற முடியாது, மரியாதையாக வந்துட்டு நான் சொல்கிறத வந்து நீ கேளு சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்துட்டு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் மாறன் வந்துட்டு சரி சரி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்த்து இரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறாங்க. ஏன்னா நார்மலாக இருந்துட்டால் கூட வீரா வந்து ஒரு பெருசாக கண்டுக்க மாட்டாங்க. இப்போ வந்துட்டு மாறனை பற்றின எல்லா உண்மையும் அவங்களுக்கு தெரிஞ்சுட்டு ஸோ அவங்க வந்துட்டு ரொம்ப மாறனை வந்து லவ் பண்ணவும் ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் வந்துட்டு அவரோட பிரிவை வந்துட்டு அவங்களால ஏற்றுக்க முடியலை, ரொம்ப வந்துட்டு அதனால் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு சி நான் வந்து எப்படியும் உன்னை வந்து கூட்டிகிட்டு வந்துடுவேன், நீ எதுக்கும் கவலைப்படாத, கவலைப்படாமல் அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா சொல்கிறாங்க. சரி சரி நான் பார்த்துக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஆனால் நீ என்னை பற்றி எதுவும் கவலைப்படாமல் இரு, நான் வந்துடுறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு வீரா கிட்டேயும் சொல்கிறாங்க. ஆ சரிடா அப்படின்னு சொல்லிட்டு வீராவும் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தா வள்ளி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஃபீல் பண்ணிவிட்டு என்ன எப்படி மாறனை விட்டுட்டு இருக்குது, அங்கே வந்து மாறனை என்னென்னலாம் கேள்வி கேட்பானோ அப்படின்ட்டு வந்து நம்ம வள்ளி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கப்புறம் வந்துட்டு எல்லாத்தையும் எடுத்து ரெடி ரெடி ஆகிட்டுருக்காரு. அப்போ வந்துட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு, இதோ பாருடா, போனோமா ஒரு நாள் இருந்தோமா, அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் ஒழுங்காக பதில் சொன்னோமா, கிளம்பி வந்தோமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் அந்த போலீஸ்காரங்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருந்த, அவன் வேற ஆல்ரெடி உன் மேலே கோவத்தில் இருக்கான், தேவையில்லாமல் அவன்கிட்ட பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்த, அப்புறம் நான் எதுவும் பொறுப்பாக மாட்டேன், அவன் என்ன பண்ணாலும் அப்புறம் வந்து உனக்கு உன் மேலே ஸ்ட்ராங்காக கேஸை போட்டு உன் மேலே எல்லாமே பண்ணுவான், ஒழுங்காக இரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பண்ணுவான் பண்ணுவான், அவன் பேசிகிட்டு இருக்க வரைக்கும் அவன் பண்ணிகிட்டு இருக்க வரைக்கும் என் கையென்ன பூ பறிச்சிட்ருக்குமா, நான் அவனை சும்மாவே விட மாட்டேன், அவன்கிட்ட என் கைவரிசையை நான் காட்டியே தீருவேன் அப்படின்ட்டு வந்து ரொம்ப தில்லாக வந்துட்டு மாறன் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரியெல்லாம் பேசுனேன்னு வச்சுக்கேன் கண்டிப்பாக வந்துட்டு நீ அவன்கிட்ட மாட்டிக்க தான் போகிற, நான் சொல்கிறத ஒழுங்காக கேட்டுக்க, தேவையில்லாமல் வந்துட்டு நீ இதாக பேசிகிட்டு இருக்காத, திமிரா பேசாத, அந்த இடத்துல நீ வந்து பொறுமையாக வந்து பதில் சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு வள்ளிக்கிட்ட சொல்கிறாரு, பாத்தியா வள்ளி, நான் சொன்னேன்னா நீ எங்கேயாவது கேட்குறியா, நான் அவனை திட்டுறேன் திட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்கியே, இப்போ எப்படி பேசுகிறான் பாத்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அண்ணா அவன் சும்மா சொல்கிறான் அண்ணா, அவன் அப்படிலாம் பண்ண மாட்டானே அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் நம்ம வள்ளி வந்துட்டு மாறனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுற மாதிரி காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மாறன்கிட்ட வந்து வள்ளியும் நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. இதோ பாரு மாறா, நீ போயிட்டு அவன் என்ன வேணாலும் கேள்வி கேட்பான், அதுக்கு தகுந்த மாதிரி நீ வந்துட்டு பதில் சொல்லு சரியா, தேவையில்லாமல் அவசரப்பட்டு கோவப்படாத மாறா, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்னால் அதை தாங்கிக்க முடியாது மாறா, புரிஞ்சுக்க மாறா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வள்ளி வந்துட்டு பாவமாக கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு மாறன் சொல்கிறாரு, நீ ஒன்றும் கவலைப்படாதத்த, அவர் கேட்குற கேள்விக்கு நான் கரெக்டாக பதில் சொல்லுவேன். ஆனால் தேவையில்லாமல் அவன் ஏதாச்சும் கேள்வி கேட்டான் அதுக்கப்புறம் அவனுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்டேயுமே வந்துட்டு மாறன் வந்து அது மாதிரி சொல்கிற மாதிரி தான் இருக்குது. வீரா வந்துட்டு யோசிக்கிறாங்க, இவன் எப்படி இவனை வந்துட்டு இது பண்ணுறதுன்னு தெரியலையே, தேவையில்லாமல் வந்துட்டு அதே பிரச்சனைக்குள்ளே வந்து இருந்துகிட்டே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து ரொம்ப கடுமையாக வந்து யோசிச்சுட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த இன்ஸ்பெக்டர் வந்து நேராக வீட்டுக்கே வந்துடுறாரு. வீட்டுக்கு வந்துட்டு இது மாதிரி அந்த லெட்டரை கொடுத்து நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. வீட்டில் உள்ளவங்களும் சரி சரின்னு சொல்கிறாங்க, பர்மிஷன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாறனும் வந்துட்டு ஒரு வழியாக வந்துட்டு மாறனை வந்து ஜீப்பில் ஏற்றுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் மாறனை ஜீப்பில் ஏற்றிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கும்பொழுது போகிற வழியிலே வந்துட்டு சொல்லி நினச்சிட்டு போயிட்டுருக்காரு அந்த இன்ஸ்பெக்டர், கொஞ்சம் நஞ்ச ஆட்டமாக போட்ட இருடா உனக்கு இருக்குது, ஓ ஏன் முன்னாடியே நீ எய்த்து பேசுறியா, என்னை ஏன்டா பகைச்சிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீ லைஃப்பில் வந்து ஒரு தடவையாவது ஃபீல் பண்ணணும், அந்த மாதிரி கண்டிப்பாக நான் உன்னை பண்ணுவேன்டா வாடா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தா நம்ம வீராவை காமிச்சிட்ருக்காங்க. வீரா நேராக வந்துட்டு மாறனோட அம்மாவோட சமாதிக்கு வந்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. போயிட்டு வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. உண்மையிலே சொல்கிறேம்மா, இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெற்றதுக்கு கண்டிப்பாக வந்துட்டு நான் உங்களை நினச்சா எனக்கு பெருமையாக தான் இருக்குது. நீங்கள் மட்டும் நேரில் இருந்தீங்கன்னா உங்கள் காலிலே விழுந்துருவேன். ஏன்னா வந்துட்டு ஒரு குடும்பத்துக்காக வந்துட்டு ஒரு கொலைப்பழியை ஏற்றுக்கிட்டு எந்த பிள்ளையுமே போகாது. அப்படி அதையுமே பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால் உங்கள் மேலே இந்த குடும்பத்து மேலெல்லாம் அவன் வந்துட்டு எவ்வளோ பாசம் வச்சுருப்பான். இப்படிப்பட்ட ஒரு பிள்ளை எனக்கு கொடுத்ததுக்கு நான் தாம்மா உங்களுக்கு வந்து நன்றி சொல்லணும். அதுக்கு முன்னாடி வந்து நான் வந்து உங்கள்கிட்ட வந்து நிறையா வந்து குறைகள்லாம் சொல்லியிருக்கேன். மாறனை பற்றி நான் புரிஞ்சுக்கல, அவன் எது உண்மைன்னு எனக்கு தெரியாதப்போ வந்துட்டு அவன் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு நினச்சிட்டு நான் வந்து எவ்வளவோ சொல்லியிருக்கேன். அதுக்கெல்லாம் வந்து என்னை மன்னிச்சிருங்கம்மா. ஆனால் வந்துட்டு இப்போ வந்து மாறன் வந்து எந்த தப்புமே பண்ணல அப்படிங்கிறப்ப வந்துட்டு எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப புலம்பிட்டு தான் இருக்காங்க. வழக்கம் போல் வந்துட்டு மாறன் தான் அந்த இடத்துல போயிட்டு புலம்புவார். இந்த டைம் வந்து நம்ம வீரா வந்து போய் போயிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் சொல்லிட்டு வீரா வந்துட்டு ஒரு வாக்கு ஒன்று சொல்கிறாங்க, வாக்குறுதி ஒன்று கொடுக்குறாங்க. கண்டிப்பாக நம்ம மாறனை வந்து எந்த தப்பும் பண்ணலை, அப்படி நம்ம மாறன் தான் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வேணும்னே வந்துட்டு பழி போடுறாங்க. கண்டிப்பாக இந்த பழியில இருந்துட்டு வந்துட்டு நான் வந்து மாறனை வந்து வெளியில் கொண்டு வருவேன், உண்மையான குற்றவாளிக்கு நான் வந்து தண்டனை வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ஸ்ட்ராங்காக வந்து நம்ம வீரா வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக வந்து அந்த வார்த்தையை வந்து சொல்கிறாங்க. சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க மாறனோட அம்மாவோட சமாதியில் உள்ள ஃபோட்டோ வந்து ஒரு மாதிரி லைட்டாக ஸ்மைல் பண்ணுற மாதிரி தான் தெரியுது. இவங்களும் வந்துட்டு சம்மதம் அப்படின்ட்டு வந்து எடுத்துக்கிறாங்க நம்ம வீரா. அதுக்கப்புறம் வந்துட்டு சொல்லி முடிச்சுட்டு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் ஸ்டேஷனில் காமிச்சிட்ருக்காங்க. மாறனை வந்துட்டு ஒரு செல்லில் போடுற மாதிரி தான் இருக்குது. டக்குன்னு வந்து கட்டி வச்சிடறாங்க. கட்டி வச்சோடனே என்ன சார் கட்டிலாம் போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் கேட்குறாரு. அதுக்கு அந்த போலீஸ்காரன் சொல்கிறாரு, ஓஹோ நாங்கள் இந்த மாதிரி விசாரிப்பேன்னு நீ நினச்சி கூட பார்க்கல இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உடனே வந்துட்டு மாறன் அமைதியாக வந்துட்டு முறைச்சி அந்த அதிகாரியை வந்து பார்த்துட்ருக்காரு.
உன்னையெல்லாம் வந்து நார்மலாக கேட்டு பார்த்துட்டேன், எவ்வளோ பண்ணி பார்த்துட்டேன், நீ திரும்ப திரும்ப அதே தான் சொல்லிக்கிட்டு இருக்க. நாங்கள் போகிறப்ப வந்துட்டு எதர்ச்சியாக வந்தது, நாங்கள் திடீர்னு ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம் ஆக்சிடென்ட் பண்ணிட்டோம்னு தான் சொல்கிறியே தவிர பிளான் பண்ணி பண்ணதை வந்து நீ வந்து சொல்லவே மாட்டேங்கிற. அதனால தான் உனக்கு வந்து வேறு ட்ரீட்மெண்ட் கொடுத்து வேறு விதமாக உன்னை விசாரிக்கணும்னு தான் நான் வந்துட்டு இப்படியெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை கேட்டுட்டு நம்ம மாறன் வந்து முறைச்சிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அன்னைக்கு அந்த பேச்சு பேசுனீங்க கடையில், நீயும் உன் பொண்டாட்டியும் கொஞ்சமாவது நினச்சி பார்த்தீங்களா ஏ அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டு இருக்காரு. ஏன்டா என்னை பகைச்சிக்கிட்டோம், ஏன்டா இவங்கிட்ட வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரெண்டு பேரும் காலம் ஃபுல்லாக வருத்தப்படணும், அந்த மாதிரி நான் பண்ணுறேன். என்னை எவ்வளோ அவமானப்படுத்துனீங்க, சோஷியல் மீடியாலெல்லாம் போட்டு என்னோடய ஃபோட்டோவெல்லாம் போட்டு என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தி ஐஜி கிட்ட வரைக்கும் என்னை திட்டு வாங்க வச்சு மன்னிப்பு கேட்க வச்சிங்க. அப்படிப்பட்ட உங்களை கண்டிப்பாக வந்துட்டு நான் வந்து சும்மா விட மாட்டேன். கண்டிப்பாக உனக்கு உன்னை தூக்கி உள்ளே வச்சு நீ தான் எல்லாமே பண்ண பிளான் பண்ணி பண்ணேன்னு சொல்லி உன்னை வந்துட்டு லைஃப் லாங் வரைக்கும் உன்னை ஜெயிலே கிடக்கிற மாதிரி நான் பண்ணுறேனா இல்லையான்னு பாரு. அதுக்கப்புறம் நீ ஒவ்வொரு நாளும் என்னை பற்றி தான் நீ வந்து யோ நினச்சி பார்த்துட்டே இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை வந்து சொல்லிட்டு இருக்காரு. இதுக்கெல்லாம் நம்ம மாறனை வந்துட்டு அமைதியாக தான் இருக்காரு. உன்னால் உன்னால் என்ன எந்த காலத்துலையும் எதுவும் பண்ண முடியாது, தேவையில்லாமல் எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுற அப்படின்ற மாதிரியே மாறனை வந்து மனசில் நினைக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. சொல்லிட்டு வந்துட்டு அந்த போலீஸ்கார் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு செல்லில் வந்துட்டு நம்ம மாறனை வந்து போடுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் போட்டுடுறாங்க. அங்கே உள்ள அக்யூஸ்ட்லாம் வந்துட்டு இருக்காங்க பக்கத்தில். எல்லாம் பார்த்தா கொஞ்சம் ரவுடிங்கள் மாதிரி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வீடியோ கால் வந்து பண்ணி யாருக்கிட்டேயோ வந்துட்டு நம்ம மாறனை காமிச்சிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. அதை வந்துட்டு யாரோ அங்கே பார்க்குறாங்க. ஆனால் அவங்கள வந்து யாருன்னு வந்து நான் வீடியோவில் வந்து காட்டலை. காமிச்சு என்னமோ சொல்லி சொல்லி வந்துட்டு பேசிகிட்டு இருக்க மாதிரி இருக்குது, பேசி சிரிச்சிட்ருக்க மாதிரி இருக்குது. ஆனால் யாராக இருக்கும், கண்டிப்பாக ஒன்று அந்த போலீஸ் அதிகாரியாக இருக்கும், இல்லைன்னா நம்ம கண்மணியாக தான் இருக்கும். இவங்க ரெண்டு பேரை தவிர வேறு யாராக இருக்க போகுது. அதுக்கப்புறம் வந்து காமிச்சிட்டு ஏதோ சொல்லிகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. இதை வந்து மாறனை வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்காரு. என்ன இவனுக்கு எதையோ நம்மளை காமிச்சு காமிச்சு சொல்லிட்டு இருக்காங்களே, யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை வந்து யோசிக்க, சரி யாராக இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறனை வந்து அதையும் கேஷுவலாக எடுத்துக்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம வீரா வந்துட்டு யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு மாறனை வந்து இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம காப்பாற்றியே தீரணும், அதுக்கான வழியை ஃபஸ்ட்டு நம்ம யோசிக்கணும். அவர் வேற ஒரு நாள் வச்சு விசாரிக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, என்னென்ன பண்ணுறாரோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீராவும் வந்துட்டு யோசிக்கிற மாதிரி தான் காமிக்கிறாங்க. நம்ம வள்ளி வந்துட்டு கார்த்திகிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிகிட்ருக்காங்க. ஒரு நாள் வச்சு விசாரிக்கிறேன்னு சொல்கிறாங்க, அவனை என்னென்ன பண்ணாங்கன்னு தெரியலடா கார்த்தி, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குடா அப்படின்னு சொல்கிறப்ப கார்த்தி வந்து ஆறுதல் சொல்கிற மாதிரி தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அத்தை, அதெல்லாம் வந்து மாறனுக்கு எதுவுமே ஆகாது, நீங்கள் வந்து அதை பற்றி எதுவுமே கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீ வள்ளிக்கு வந்துட்டு ஆறுதல் சொல்லிகிட்டு இருக்காரு கார்த்தி. இல்லைடா அன்னைக்கே நான் சொன்னேன், இந்த இந்த பிரச்சனை இதோட விட்டுருங்கடா அப்படின்னு சொன்னேன், கேட்டிங்களா? தேவையில்லாமல் அவனை ஃபோட்டோ எடுத்து சோஷியல் மீடியாலெல்லாம் போட்டு அவனை தேவையில்லாமல் நீங்கள் இது பண்ணிட்டீங்க, அந்த இது அந்த கோவத்தை வந்துட்டு அவன் மனசில் வச்சுக்கிட்டு அவன் கண்டிப்பாக வந்து பழி வாங்குவானோன்னு எனக்கு தோணுது கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வள்ளி சொல்லி ரொம்ப வருத்தப்படுற மாதிரி தான் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு கார்த்தி வந்து சமாதானப்படுத்துறதுக்காக நிறையா சொல்கிறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இருக்காது அத்தை, அப்படியெல்லாம் ஒன்றும் விசாரிக்க மாட்டாங்க. அதெல்லாம் அவர் மனசில் வச்சுருந்தாலும் அதெல்லாம் ஒன்றும் வந்து அங்கே கேட்க முடியாது. மாறனை வந்து எப்படியும் தப்பிச்சிருவான், சரியா? மாறனை வந்து எப்படியும் காப்பாற்றிடலாம், நீ ஒன்றும் கவலைப்படாத அத்தை, நாளைக்கு வந்துட போகிறான், இன்றைக்கி ஒரு நாள் தானே, விசாரிச்சுட்டு நாளைக்கு விட்டுருவாங்க, நாளைக்கு வந்துட போகிறான், நீ ஏற்ற இதுக்கு போய் கவலைப்பட்டுட்டு இருக்க, நீ வந்து இதை பற்றி எதுவுமே யோசிக்காத அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்தியும் வந்துட்டு வள்ளிக்கிட்ட சொல்கிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. ராமச்சந்திரன் என்ன தான் மாறனை திட்டினாலும் அவர் ஒரு பக்கம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்குதோ, நம்ம என்ன தான் பேசினாலும் போனாலும் இவன் வேறு ரொம்ப கோவக்காரன், அந்த அதிகாரி எதுவும் கோவப்பட்டு பேசிட்டா கூட இவன் உடனே பேசிடுவானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ராமச்சந்திரன் வருத்தப்படுற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த போலீஸ் வந்துட்டு மறுபடியும் வந்து மாறன் கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்குது. உன் பொண்டாட்டியும் உன்னையும் நான் பழி வாங்காமல் விட மாட்டேன், இரு, உனக்கு வந்துட்டு நான் வந்து ஒரு பெரிய லெவலில் வந்து பண்ணாதான் உனக்கு எதாக இருந்தாலும் புரியும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் வந்து அந்த அதிகாரி பேசுகிற மாதிரி தான் காமிச்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துக்கலாம்.